Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்கிறார். ஆம், இருமனம் என்பது நம்முடைய வெற்றி வாழ்க்கையை பாதித்துவிடும். நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிடும். அந்த தடுமாற்றமே நாம் எடுக்கும் காரியத்தில் தோல்வியை ஏற்படுத்தும். இருமனம் என்பது நாம் எந்த காரியத்தை செய்தாலும், செய்ய நினைத்தாலும் அதில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். அது நம்மை எதிலும் சந்தேகத்தோடு அணுகும் மனநிலையில் கொண்டு போய்விடும். மேலும் எந்த காரியத்தையும் தாமதப்படுத்திவிடும். நம் மனம் சுயமாக ஒரு திட்டமான முடிவை எடுக்க விடாது. நாம் எந்த ஒரு செயலையோ காரியத்தையோ செய்யும் முன்பாக திட்டமான ஒரு முடிவு இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுத்த ஈவு என்னவென்றால், நம் தேவனாகிய கர்த்தர் ஆலோசனையின் கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செயல்படுத்த போகிற எந்த காரியத்திலும் நிலை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் எனில், ஒரு காரியத்தை தொடங்கும் முன்பு நிலையான முடிவெடுக்க ஆலோசனை கர்த்தரிடத்தில் தெரிவிப்போம், கேட்போம். அவர் நமக்கு ஒரு தெளிவான ஆலோசனையை, ஒரு கட்டளையை கொடுத்து அந்த வழியில் நம்மை நிலைப்படுத்தி காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தராய் இருக்கிறார். மேலும் நம் தேவன் மறைபொருளை, மறைந்திருக்கும் காரியங்களை வெளிப்படுத்துகிறவர். நமக்கு முன்பாக இருக்கிற மனிதர்களின் எண்ணங்களையும் இருதயத்தின் நினைவுகளையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே முடிவெடுத்த பின் யோசிப்பதை விட முடிவெடுப்பதற்கு முன்பு கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு முடிவெடுப்பது நிலையான வாழ்வையும் வெற்றியையும் கொடுக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். ஒரு மனதோடு உம்மை துதித்து உம்மை நம்பி விசுவாசித்து வாழ்கிற நாங்கள் எந்த காரியத்திலும் உம்முடைய ஆலோசனையை பெற்று ஒரு மனதுடன் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கிற எங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.